இந்த நாளிலே கள்வர்கள் மத்தியில் கர்த்தர் இயேசு என்ற அடிப்படையிலே சக்தி தியானம் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது ரெண்டு பக்கமும் கள்ளவர்கள் கள்வர்களை வைத்து சிலுவையில் அறைந்தார்கள். எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு பிரச்சனை கள்வரை குறிச்சு, கள்வர்களை குறிச்சு. ஆனா நீங்க தான் கள்வர்கள் தெரியுமா? நீங்க தான் கள்வர்கள். பைபிள் எழுதப்பட்டிருக்கிற லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம், அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகள் ஒருவன், குற்றவாளிகள் ஒரு குற்றமே செய்யாம நீதியை செய்யற மனுஷன் உலகத்துக்கு இல்லைன்னு ஞானி எழுதி வச்சிருக்கார். நீயும் குற்றவாளி தான், நானும் எல்லா குற்றவாளி தான், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போய்விட்டோம். அதுல ஒரு குற்றவாளி தேவனை பரியாசம் என்ற குற்றவாளி, இன்னொரு குற்றவாளி குற்றவாளி தான் மனம் திரும்பி பரதீசுக்கு போன குற்றவாளி. நீங்க எந்த குற்றவாளி? ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு எழுதப்பட்டிருக்கிறது, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போவர்களுக்கு பைத்தியமாக தான் இருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவபலனா இருக்குன்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு குற்றவாளிக்கு பைத்தியம் ஆயிடுச்சு. என்ன சொன்னா முப்பத்தி ஒன்பதாவது வசனம் லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது, அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளி ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று அவரை இகழ்ந்தான், அவரை பரியாசம் பண்ணினான். லெந்து நாட்கள் அனுசரிக்க கிறிஸ்தவர்களே, நீ தேவனை விசுவாசிக்கிறாயா இல்லை பரியாசம் பண்ணுகிறாயா என்று இன்னும் யோசனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். பொதுவா இயேசு கிறிஸ்து மரித்தோரை எழுப்பினார் என்றும் குஷ்டரோகிகளை சுகம் பண்ணினார் என்றும் பேய்கள் துரத்தினார் எல்லாருக்குமே தெரியும், திருடனுக்கும் தெரியும். இவன் நினைச்சான், இவர் கிறிஸ்துவா, சந்தேகமா இருக்க, நான் சாகிற மாதிரி தான் அவரும் சாகுறாரு, எனக்கு ஆணி அடிச்ச மாதிரி தான் அவருக்கு ஆணி அடிச்சு, இவர் என்ன கிறிஸ்து, சந்தேகம் வந்துட்டு, நீ கிறிஸ்துவானால் சந்தேகம் வந்துட்டா உன் கதை முடிஞ்சது. விசுவாசியே, நீ விசுவாசி, சந்தேகப்பட்டா உன் கதை முடிஞ்சிடும். எதுக்கு சந்தேகப்படுகிறாய்? நிறைய பேர் வந்து இயேசு சிலுவையை பைத்தியமா நினைக்கிறாங்க.
பல இடம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் வந்து ரட்சிக்கப்படும் போது மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுவேன். எங்கேயாவது ஒரு ஏரியை பார்த்துறேன், அங்கே போயிட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். ஒரு பையன் தண்ணி எடுத்து ஓடி வரான். ஓடி வந்து தலையை பிடிச்சிட்டு பையனை பார்த்தோன்னா பயந்துட்டான். சார் நீ குடிக்கலையா? இல்லை குடிக்க தம்பி, ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா சார்? இந்த ஏரியில் நிறைய பேர் குடிச்சிட்டு வந்து விழுந்து கிடந்து செத்துருவாங்க சார். நான் தான் தண்ணி குடிப்பேன் சார். நீங்க நான் பார்த்துருக்கேன் மூணு மணி நேரம் அப்படியே கிடந்தீங்களா? ஒரு கால் குடிச்சு சாக பண்ணி தண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஏய் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கான்ப்பா, ஏசப்பா பிள்ளைப்பா. அவன் சொல்றான், அப்படியா சார், எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும் சார். ஏசு படம் பார்த்தேன் சார், என்னமா அவர் அடிக்காங்க, என்னமா கஷ்டப்படுத்துறான், அழுறான். அப்ப அது இயேசுன்னு ஏற்றுக்கொள்ளையா தம்பி? இல்லை சார், அஞ்சு சாமி வச்சிருக்கேன், ஆறாவது சாமி இயேசு வச்சிருக்கேன். ஏன் தம்பி? ஒரு சாமி குருடு, ஒரு சாமி செவிடு, ஒரு சாமி தூங்கு மூஞ்சி, ஒரு சாமி சாப்பாடு சாமி. கூப்பிடும் வராட்டி இயேசு கூப்பிட்டுக்கலாமா எப்படி அப்படின்னு நான் சொன்னான். என்ன கில்லாடி, இவன் தான் பைத்தியம், பயன்படுத்திக்கலாம் நினைக்கிறான். அவன் தான் மெய் தேவன் என்று அறியாத வரைக்கும் பிரச்சனை தான். நீ கிறிஸ்துவானால் சந்தேகம், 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 எங்க பார்த்தாலும் சந்தேகம். நீ சத்தியத்தை சந்தேகப்பட்டால், டி எல் ஆஸ்போர்ன் சொன்னா, doubt your doubt, don't doubt the word of God. உன் சந்தேகத்தை சந்தேகப்படப்பா, ஏன் தேவனை சந்தேகப்படுகிறாய்? இவன் நீ கிறிஸ்துவானால் அப்படின்ட்டான். எங்க எந்த நிலைமையில? இப்ப கவனிங்கள், எந்த ஒரு ஆத்மாவுக்கும் வாழ்க்கையில் எப்படியாவது இயேசு சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதுவும் சாகிற போது கிடைக்கிறதுனா பெரிய பாக்கியம். மெடிக்கல் ஃபீல்டில் யாராவது மரணத்துக்கு போராடி கொண்டு இருந்தாங்கன்னா நேராக போயிட்டு இயேசு அறிவிப்பேன், இயேசு நம்புங்க, அவர் பாவங்களை மன்னிப்பார், செத்தா பரலோகம் போவீங்க அப்படி சொல்லி ஜெபம் பண்ணும்போது அப்படியா அப்படியே சொல்லி கண்ணை மூடும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷம். அம்பா சமுத்திரம் ஒரு அருமையான அம்மா. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது பயங்கர கிறிஸ்டின் அம்மா தான். கடுமையான வேதனை. மனைவிய கணவனை பார்த்து சொல்ற, ஐயா கர்த்தர் நம்ப தகுந்தது தானே, அவ்வளோ வேதனை. நான் அங்க இருக்கேன், கர்த்தர் நம்பத்தக்கவரே, நம்ம செஞ்ச பாவம் தான் வேதனைப்படுத்துது, ஏசப்பா மன்னியும்னு சொல்லுங்க, கர்த்தர் பலப்படுத்துவார். ஏசப்பா மன்னியும், வல்லம் இறங்கிச்சு, அருமையா கண்ணை மூடிட்டாங்க. இந்த சேர்மதி செல்வி தெருவில் ஒரு சகோதரனுடைய அம்மா உய்காட்டு ஜமீனுடைய அடியார் மகன் மகள், அந்த வாயத்ததை எல்லாம் பயப்படுவாங்க, எழுப்பல் மட்டும்தான் அடங்கி இருந்தாங்க. அந்த அம்மா அப்படி கபந்து கடந்து மறந்து போராடி கிடக்காங்க, உயிர் போகல. நான் முடிச்சிட்டு கேரளா ஓடிட்டு போனோம், என்ன பண்ணு தெரியல. ராத்திரி ரெண்டரை மணிக்கு தான் உயிர் போச்சு. ஒன்பது மணி இருந்தா ஆ. ஜனமே, நீ பாவத்தை நேசிக்கிறாயா? பாவம் உன்னை கொன்னுடும். பாத்துக்க, மனம் திரும்பி விட்டா வாழ வைக்க தேவன் உனக்கு வல்லமையான கிருபை தருவார். இவன் சந்தேகப்பட்டான். அந்த சந்தேகம் போறது சாகும் போதா சந்தேகம் வரணும். நீ கிறிஸ்துவானால் முதல்ல உன்னை ரட்சிக்க, அப்ப என்ன ரட்சிக்கப்பா. எங்க உன்னை ரட்சிக்க? நீங்க தான் என்ன மாதிரி சிலுவை தொங்குறீங்க. இன்னைக்கு லெந்து நாட்களிலே நாற்பது நாள் மட்டும் கறி மீன் சாப்பிட மாட்டோம், பூ தலையில் வைக்க மாட்டோம். நாற்பது நாள் முடிஞ்ச பிறகு இங்கிருந்து கீழே வரைக்கும் தொங்கும், ஊரையே பெருக்கிட்டு போகும். அப்படியா? Average life is most important in Christian life. காலமெல்லாம் இயேசு நினைச்சுக்க போ, பிரச்சனை இல்லை. அது நாற்பது நாள் மட்டும் ஒடுக்கம், சுய வெறுப்பு, காணிக்கை. மற்ற நேரத்துல எல்லாத்தையும் முழுங்கி ஏற்படுறதா? என்ன அர்த்தம் அது? இவன் நீ கிறிஸ்துவானால் இன்றைக்கு சந்தேகப்படுற ஆத்மாவே, நீ ரட்சிக்கப்படவில்லை என்றால், நீ பாவங்களை மன்னிப்பு பெறவில்லை என்றால், நீ தேவப்பிள்ளை ஆகவில்லை என்றால், நீ இயேசுவை பரிகாசம் பண்ணுகிற அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? You have no connection with Jesus. அவர் ரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கவில்லை. அவருடைய ஜீவன் உனக்குள்ள இல்லை. இயேசு சிலுவை ஜீவன் தந்தாரே, அது இல்லை. நீ சந்தேகப்படுகிறாய். உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கவில்லை என்று ஏமாந்து போயிருக்கிறாய். ஏன்னா அவருக்கு உனக்கு சம்பந்தமே இல்லை. சந்தேகம் வந்துட்டுன்னா உன்னை தேவனுக்கு பிரிச்சுடும் சத்து. இப்படிப்பட்ட நிலைமையில இவன் இந்த இந்த திருடனை பத்தி ரொம்ப பேச, கள்ளனை பத்தி ரொம்ப பேச வேண்டிய விருப்பம் எனக்கு. ரெண்டாவது கள்ளன் என்ன அருமையான கள்ளன் அவன். அவன் கள்ளன் தான், குற்றவாளி தான். ஆனால் கவனமாக கவனிக்க கவனிக்கும் போது அவன் கண்கள் திறக்கப்படுது. எப்பொழுது? சாகிற போது கண்கள் திறக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! தேவஜனமே, நீ இயேசுவை நம்பினால், இயேசுவை விசுவாசித்தால் நீ விடுதலையாக்கப்படுவாய். இல்லை என்றால் சாகும் போதாவது இயேசுவை அறிந்து கொள்ளப்பா, தேவன் ரட்சிப்பார். அமெரிக்க பிரசிடென்ட் ஐசனோவர் சாகும்போது டாக்டர் பில்லிகிராம் ஊழியக்காரர் கூப்பிட்டு சத்தியம் சொல்லுங்கன்னு சொல்றார். அப்பாயின்மெண்ட் டைம் வந்து உட்கார்ந்து அவர் சொல்றாரு, இயேசுவை நம்புங்க, பாவத்தை அறிக்கை பண்ண. ரெண்டாவது உலக போர்ல பெரிய வெற்றி கண்ட மனுஷன் அந்த மனுஷன். இதுதான் வழி. அவர் நேரம் முடிச்சு வெளில போயிட்டாரு. உடனே மரணப்படுக்கை கிடந்த ஐசனோவர் எழும்பி வெளில வந்து, Billy, Billy, once again tell me, how do I know that I will go to heaven? பெரிய ஸ்டேட்ஸ்மேன் அவங்க எல்லாம், ஐயா பரலோகம் போவதுக்கு இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படி கதறான். என்னைக்கு நீ கதற போகிறாய்? சும்மா ஜாலியா வந்துட்டு ஜாலியா போகிறியோ? என்னைக்கு மனம் திரும்ப போகிறாய்? இந்த ரெண்டாவது கள்ளன் என்ன சொல்றா?
மற்றவன் அவன் நோக்கி, நாற்பதாம் வசனம், லூக்கா இருபத்தி மூணு நாற்பது. மற்றவன் அவன் நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுவதில்லையா? எப்படி கள்ளர்களும் திருடர்களும் தேவனுக்கு பயப்பட மாட்டார்கள். துணிகரம் கொண்டவர்கள், கொலைபாதகர்கள். அவன் சொல்றான், இயேசு பார்த்தா பயம் வந்துச்சு அவனுக்கு. நீ இவ்வளவு குற்றவாளி இருந்தும் தேவனுக்கு பயப்படுறது இல்லையா? இந்த நாட்கள் யாருமே தேவனுக்கு பயப்படாம தெரியல. நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், நான் பிரசங்கம் பண்றேன், நீ தீர்க்கதரிசி என்று துணிகரமா வாழ்கிற ஆத்மாவே, யாரா இருந்தாலும் சரி கவனமா கவனிங்கள். தேவனுக்கு பயந்தவன் தான் குறைவில்லை. தேவனுக்கு பயந்தவன் குறைவில்லை. தேவனுக்கு பயப்படுறவர்களுக்கு தேவன் இரக்கம் வைப்பார். நீ பயப்பட வாழ்க்கை துணிகரம் வாழ்க்கையில் இருந்ததுன்னா இஷ்டத்துக்கு பேசுவாய், இஷ்டத்துக்கு ஓடுவாய், இஷ்டத்துக்கு ஆடுவாய், கடைசியில் நரகத்துல போய் தவியா தவிப்பாய். தேவனுக்கு பயப்படு, பேய்க்கு பயப்படல. எப்படி பயப்படுற? ஐயோ பேய் பிடிச்சிடுமே. உன் தேவனை நேசிக்கிறார், உன் தேவன் ஜீவனை காப்பாற்றுகிறார், தேவன் ஜெபத்தை கேட்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நீ பயப்படாமல் இருந்தது நியாயமா? அதாவது பயபக்திங்கிறது ரொம்ப பாக்கியம். வெறுமனே பயம் வேதனை உடையது. பயபக்தி உனக்கு சாதனை பண்ணக்கூடிய கிருபையை தேவன் தருவார், நிச்சயமா தருவார். எந்த அவன் நீ இவ்வளோ அவனுக்கு மனசா எப்படி பாருங்க, தான் பாவத்தை உணர்வதற்கு பத- அதே சமயத்துல மற்றவனை கொடுத்து மற்றவனுக்கு அந்த காரியத்தை உணர்த்துகிறான் இந்த திருடன், இந்த குற்றவாளி. ஒரு பாவத்தை நீ செய்து விடுதலையானால் மற்ற பாவியை பார்த்தே செய்யாத, அந்த பாவத்தை செய்யாத, நான் செஞ்சு சாக போற கர்த்தனை காப்பாற்றினால் நான் செய்யாதுன்னு சொல்லுவீங்க. தேவனா கர்த்தருடைய கிருபை எத்தனை பேர், நீ இவ்வளவு குற்றத்துக்கு உட்பட்ட மனுஷாலும் பயப்படாம பரியாசம் பண்றீங்க. ஆ? அவர் ரொம்ப பரியாசம் பண்ற- தேவனுக்கு பயப்படுறது இல்லையா? நல்லா கவனிங்க. சிலுவையில் தொங்கி மரிக்கிற இயேசுவை பார்த்து இவர் தேவன் அங்கீகரிச்சாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இயேசு தானே, அவர் நம்ம கண்டுக்க மாட்டோம், ஜாலியா போயிட்டோம் பரலோகத்துக்கு. அவங்க போய் ஏசப்பா நான் காணி கொடுக்கலையா, நான் ஜபத்துக்கு வரலையா, ஊழியம் பண்ணலையா, கதையை நடக்காது, அக்கிரம செய்கிற அகன்று போங்கன்னு சொல்லுவாரு. நீ தேவனுக்கு பயப்படுகிறாயா? தேவன் நியாய தீர்ப்பு செய்வார் என்ற பயம் உனக்கு இருக்கா? உனக்கு பாதுகாப்பு இருக்கும், இல்லாட்டி பாதுகாப்பு இருக்காது. இந்த நாட்கள்ல நிறைய பேருக்கு தேவ பயமே இல்லை. சுத்தமா தேவ பயம் இல்லாம துணிகரத்துல மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவன் என்ன செய்கிறான்? இப்படிப்பட்ட குற்றவாளியா இருந்தோம் ஏன் தேவனுக்கு பயப்படாம இருக்க என்று கண்டுகொள்வது மாத்திரமல்ல, அவன் நீதி நியாயம் பற்றி பேசுகிறான். நாற்பதாம் வசனம், நாமும் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலன் அடைகிறோம், இவரோ தகாத ஒன்றையும் நடப்பிக்கவில்லை என்று அவனை கடிந்து கொண்டான்.
எல்லாம் கேட்கறீங்கன்னா, தேவனை அறியாத போது இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், இஷ்டத்துக்கு ஜீவிச்சோம், இஷ்டத்துக்கு பேசணும். தேவனை அறிஞ்ச பிறகு நீதி, நியாயம், சத்தியம், பிரமாணம், கற்பனை என்றெல்லாம் நமக்கு உண்டு. தெரியுமா உங்களுக்கு? உங்க இஷ்டத்துக்கு நீ வாழ்ந்தது ஆடு மாடா, கோவேலி கழுதையா, குதிரையா, விலங்கு போட்டு கடிவாளம் போட்டு இழுத்துவார் கர்த்தர். நமக்கு நீதி நியாயம் என்று உண்டு உண்டு. நம்ம தேசத்துல பல மதங்கள், பல மதங்கள்ல இஷ்டத்துக்கு வாழலாம். சில தெய்வங்கள் இந்த ஊர்ல இருக்க, அடுத்த ஊர்ல இருக்காது, அடுத்த நாட்டுல அட்ரஸ் இருக்காது. நம்ம நாட்டுல ஒரு பெரியவர் சொன்னாரு, இங்க ஒரு வீணை வச்சு பொம்மையை வச்சுட்டு நீ வந்து கல்வி கொடுக்க தெய்வம்னு சொல்ற, வெளிநாட்டுக்காரங்களாம் இந்த தெய்வம் தெரியவே தெரியாது, அவன் எல்லாம் உள்ள கண்டுபிடிக்க எப்படி கண்டுபிடிக்கான், அது எப்படி கண்டுபிடிக்கான் கேள்வி கேட்டா ஒருத்தரும் பதில் சொல்ல தெரியல. தேவஜனமே, இந்த தேவன் சகலவற்றையும் அறிந்தவர், சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவருக்கு நீதி நியாயம் ரொம்ப பிடிக்கும். ஓ, நீதி செஞ்சீங்கன்னா தேவன் சந்தோஷப்படுறது உங்களை நிச்சயமா அனுபவிக்க முடியும். மனம் திரும்பி விட்டால் பிடிக்கும், பாவம் செய்து விட்டால் பிடிக்காது. மனம் திரும்பி விட்டால் மனதுருகுவார், அவர் மேல மனதுருகுவார். அந்த கள்ளன் குற்றவாளி நீதி நியாயம் தான் பெற்ற செஞ்ச பாவம் அதுக்குரிய தண்டனை ஒத்துக்கொள்கிறான். சட்டத்துல இருந்து எழுதியிருக்கு, தான் குற்றத்தை ஒரு ஒத்துக்கிட்டா அவனுக்கு தண்டனை குறைவு. இல்லவே இல்லைன்னு சொன்னா தண்டனை அதிகமாயிடுமா? இந்த இந்த கள்ளன் எப்படி நான் நியாயமானபடி தண்டிக்கப்படுகிறேன். பொழுது கவனிங்கள், உன்னுடைய பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதாம் செஞ்ச பாவத்தை பழியை ஏவாள் மேல சுமத்தினான். ஏவாள் செய்த பாவத்தை சாத்தான் மேல சுமத்தினான். ஆனால் அவங்க அவங்க வேதனை அவங்க சுமக்க வேண்டி வந்தது. எப்படி அது? ஆதாமே, நீ நெற்றி வேற சிந்தித்தான் பழைப்ப, வேற வழி கிடையாது. ஏவாளே, நீ செஞ்சிட்ட பாவம் உன் சந்ததியில எல்லா வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் பிள்ளைகளும் வேதனையாவே இருக்கும். இதுதான் உண்மை. எனவே இந்த கள்ளன் குற்றவாளிக்கு எவ்வளவு புத்தி வந்துட்டு இன்னைக்கு அந்த புத்தி உனக்கு இருக்கா? நீ செய்த அநியாயம் உனக்கு தெரியுதா? நீ செய்த அக்கிரமம் உனக்கு தெரியுதா? அப்படின்னா மனம் திரும்பிட்டா உன் வேதனை வந்து நீங்கிடும். அது மாத்திரமல்ல, நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, அப்பா, முதலே அங்கீகரிச்சான், தேவனுக்கு பயப்படுறது இல்லையா நீ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இவன் கவனிச்சுட்டே இருக்கான், அவர் வாயை திறக்கல. ஐயோ ஐயோன்னு கத்தணும் நம்ம, அவர் ஒண்ணுமே திறக்கல. ஏன்னா வாய் திறவாத ஆட்டை போல அமைதியா இருந்தார். எவ்வளவு சத்தியம் தெரியுமா அது? நீங்க வந்து கிறிஸ்துவ படத்தை பார்த்தா பயங்கர அங்கலாய்ப்பு அடிக்கிற மாதிரி, ரத்த சின்ன ஆ ஓன்னு கத்துற மாதிரி. இதெல்லாம் பைபிள் கிடையாதுப்பா. வாய் திறவாத ஆட்டை போல இருந்தார் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. பார்த்த உடனே ஆச்சரியமாச்சு அவனுக்கு, எப்பா இப்படி ஆணி அடிக்காங்க, இப்படி நீ கிறிஸ்துவன இறங்கி வான்னு சொல்றாங்க, அமைதியா இருக்காரு, சாந்த சொரூபி அவர். பார்த்த உடனே, ஏய் இவர் தேவன் தான், இவர் தேவன் தான், ஆண்டவரே என்னை ஆளுகிறவரே, என் ரட்சகரே அர்த்தம். இயேசு கிறிஸ்து உனக்கு வியாதி வந்து சுகமாக்கு டாக்டர்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, உனக்கு சுகம் கிடைக்கும். ஆனால் உன் ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த சுகம் நிற்காது. இயேசு கிறிஸ்து உன் தேவை சந்திக்கிற ஆசீர்வாதம் தருவ நம்புகிற தருவார். ஆனால் அவர் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதம் தங்கவே தங்காது. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, செக்களவு இருந்தாலும் செதுக்கி தின்னா போதாது அப்படிம்பாங்க. ஜெபம் பண்ண கர்த்தர் ஆசீர்வதிச்ச, இப்ப பிச்சைக்காரனா இருக்கேன், ஏன்னா எல்லாம் போச்சு. நன்றியோடு நீங்க இல்லை என்றால் உன் ஆசீர்வாதம் வந்து விலகிடும். அனுதினமும் அவர் நமக்கு தேவை என்றால் அவர் நீ ஏற்றுக்கொள்ளும், அவர் ஆளுக்குள்ள வந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்தால் நீயும் ரட்சிக்கப்படும், குடும்பம் ரட்சிக்கப்படும். அப்படி அவரை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் உன் அற்புதம் நிற்காது, உன் ஆசீர்வாதம் நிற்காது, உன் பக்தி நிற்காது. கஷ்டப்படுற வரைக்கும் கர்த்தாவே கர்த்தான்னு சொல்லுவாங்க. கஷ்டம் தீர்ந்த பிறகு கர்த்தரா அப்படின்னு ஒண்ணு ஞாபகம் இல்லைன்னு சொல்லி தேவன் விட்டு விலகிடுவாங்க. உன் வாழ்க்கை தேவை, வாழ்க்கை நெருக்கம், எத்தனை தேவையில்லை தேவன் சந்திச்சிருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனைக்கு நன்றி இருக்கிறதா அப்படின்னா அவர் உன்னோடு கூட இருப்பார். அவனோடு கூட இருந்தா உன் வாழ்க்கை எல்லா தேவையும் அவன் சந்திப்பாரு. வெறுமை ஆபத்து வரும்போது ஏசப்பா வாங்கப்பா வாங்கப்பா, முடிஞ்சு போனா போங்கப்பா, முடிஞ்சு போச்சு போயிட்டு வாங்கப்பா, இங்க வேண்டாம், நாங்க ஆட வேண்டாமா, பாட வேண்டாமா, அட்டுழியம் பண்ண வேண்டாமா என்று நினைக்கிறாயா? பேய் வந்துருவான், என்ன செய்வாய்? தேவஜனமே, ஆண்டவரே, யாரை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவரே என்று? கல்லை நோக்கி கூப்பிடுகிறாயா, கட்டை நோக்கி கூப்பிடுகிறாய், ஜீவன தேவன் நோக்கி கூப்பிடுகிறாய்? என் தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் ரட்சிக்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர், ஜீவன தேவனாய் கர்த்தர் அவர். அந்த கள்ளன் குற்றவாளி, அந்த குற்றவாளி சிலுவையில் தொங்கும் போது வேதன் மத்தியில ஆண்டவரே என்று கூப்பிட்டார்.
என்ன ஒரு அருமையான பாக்கியம் பாருங்க. ஆண்டவரே என்று கூப்பிட்டார். அது மாத்திரமல்ல, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேன் நினைத்தருளும் என்றான். எப்படி இவர் ராஜா என்றும் இவர் ராஜ்யம் உண்டு என்றும் அவன் விசுவாசித்தானே. நீங்க நம்புறியா? உலகம் அழிஞ்சிரும், அழிஞ்சு கொண்டுதான் இருக்கு. உன் சொத்து காண்பு எல்லாமே அழிஞ்சிரும், நீயும் அழிஞ்சிடுவ. ஆனால் தேவன் ஒரு ராஜ்யத்தை வச்சிருக்கார், தேவ ராஜ்யத்தை வச்சிருக்கார், தேவ ராஜ்யத்தை வச்சிருக்கார். அந்த ராஜ்யம் உண்டு என்று நிறைய நம்புகிறீர்களா? இப்பொழுது சத்தியம் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி நாலு பதினாலு. ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? என்னது இது சுவிசேஷம்? கவனிங்க. இயேசு ரட்சிக்கிறார், இயேசு சுகமளிக்க ரட்சிப்பு, அந்த சுவிசேஷம் கிடையாது. அது வந்து ஏற்கனவே சொன்ன சுவிசேஷம். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். அப்படின்றால் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நீங்க ஆயத்தமாகி நடுவானத்தை எடுக்கப்பட வேண்டும், பரலோகத்தை போய் சேர வேண்டும் என்கிற ராஜ்ய சுவிசேஷம் உலகம் எல்லாம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்பதான் முடிவு வரும். நிறைய பேர் மூடர்களாய் இயேசு அறிவிச்சா முடிவு வந்து நினைக்கிறீங்களா? அப்படிலாம் நடக்காதப்பா. புத்தி வருதா உங்களுக்கு? உணர்வு இருக்கா? இயேசு பிறந்தார் சுவிசேஷம் தான், ரட்சிப்பின் சுவிசேஷம் அது. இயேசு சுகமளிக்கிறார், சுகமாக்கும் சுவிசேஷம் அது. இயேசு வருகிறார், பரலோகத்துக்கு போகிறோம், அதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். எத்தனை சபைகள் இன்னைக்கு வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறது? எத்தனை சபைகள் ரட்சிப்பு இருக்கிறது? எத்தனை சபைகள் அபிஷேகம் இருக்கிறது? எத்தனை சபைகள் மணவாட்டியாய், கற்புள்ள மணவாட்டியாய், ஞானமுள்ள மணவாட்டியாய் ஆயத்தமா இருக்கிறார்கள்? அப்பதானே முடிவு வரும். இல்லைன்னா முடிவு வரும், நீ பரலோகம் போக மாட்ட. கவனிங்கள், எழுப்புற ஊழியம் கஷ்டம்தான். அவன் வந்து பிரசங்கம் பண்ணும்போது கஷ்டம் சொன்ன சில பேர் தம்பி சொன்னான், ஐயா நீங்களே கஷ்டம் கஷ்டம்னா நாங்க என்ன சொல்லுது? ஆ எல்லாரும் கஷ்டம் தான். ஏன்னா ஏதோ வந்தா போதும் போனா போதும்னா பிரச்சனையே இல்லை. ரட்சிக்கப்படணும், ரட்சிப்பு கடைசி வரைக்கும் நிக்கணும், அபிஷேகம் வரணும், அபிஷேகம் நிரம்பி வழியணும், அந்த அபிஷேகம் அக்னியா எரியணும், கடைசி கால தரிசனம் வேணும், அந்த தரிசனத்துல அந்தகாரத்தையும் வஞ்சகத்தையும் ஜெயிக்கணும். இவ்வளவு காரியம் தாண்டி வந்தாதான் நீங்க பரலோகம் முடியும். நான் என்ன சர்ச்சைக்கு போறேன், சர்ச்சைக்கு போறேன், போனா பரலோகம் போயிட முடியுமா? எனவே இந்த தேவ தரிசனம் திரளான ஜனங்களை பரலோகத்தை சேர்ப்பதற்கு உரிய தரிசனம் தான்.
இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. சபையில் எவ்வளவு பேர் இருக்காங்க? நூறு பேர், இருநூறு பேர், ஆ ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர், இருபதாயிரம் பேர். போதுமா? மீதி பேர் நரகம் போவா? உதிக்கிற ஒளியிடத்தில் ராஜாக்கள் நடந்து வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஜாதிகளும் ஜனங்களும் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. எப்பொழுது நிறைவேற போகுது? எழுப்பு வந்தா நிறைவேறும். எழுப்பு வந்தாதான் பரலோக ஞாபகமே மக்கள் வருது. தேவ ஜனமே கவனமா கவனியுங்கள். ஒரு ராஜ்யம் இருக்கிறது ஞாபகம் இருக்கா? உன் ராஜ்யத்தை நீ வீட்டில் நடத்துற, உன் ராஜ்யம் ஒரு நாள் முடிஞ்சிடும். பரலோக ராஜ்யம் முடிவில்லா ராஜ்யம் அல்லவா? அந்த பரலோக ராஜ்யத்தை நீ பங்கடைவாயா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது யோவான் ஸ்நானன் பிரசங்கம் பண்ணினார். உலகத்தை விட்டு திருப்பி தேவன் நோக்கி திரும்பப்பா, சரியாயிடும், பரலோக ராஜ்யம் வந்துடும். காலமெல்லாம் ஓடி போச்சு, நாட்களை மனிதா, நீ மண்ணுக்காக பாடுபட்டால் ஜீவியமே விருதா. மண்ணு மண்ணு மண்ணுன்னு மண்ணு போக நினைக்கிறியோ, விண்ணு விண்ணுன்னு பரலோகத்து பார்த்தா கர்த்தர் உன்னை விடுதலாக்கி பரலோகத்துன்னு சொல்வார். நிறைய பேர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, நீங்க எதுக்கா கிறிஸ்டின் ஆனீங்க? அதை சொல்லிட்டு பரியாசம் பண்ணுவாங்க, நீங்க அமெரிக்கா பார்த்தோன்னா கிறிஸ்டின் ஆனீங்க. சரி, நம்ம ஊர்ல கருப்பு பண்ணி அங்க வெள்ளை பண்ணி, அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரே பாக்கியம் நித்திய ஜீவன் தருவேன் என்பதே பொய்யிற தேவனுடைய வாக்கு. இந்த உலகம் முடிஞ்சிடும், வாழ்க்கை முடிஞ்சிடும், பரலோகத்தில் நாம் பிரவேசிப்போம், தேவனோடு என்றென்று வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபையை அவன் உணர்ந்து, ஆண்டவரே ஒரு ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தருளும், அடியனை நினைத்தருளும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை இருக்கிறார். நான் காணி கொடுக்க, நான் பிரசங்கம் பண்றேன், நான் தீர்க்கதரிசி, நான் பேய் ஓட்டுறேன், உன் சொல்லுபடி எல்லாம் ஆகாது. ஐயா என் மீது கிருபையாரும் ஐயா, தேவனே என் மீது கிருபையாரும் என்று நீ கெஞ்சினால் உன் மீது கிருபை. இப்ப இந்த கள்ளன், இந்த குற்றவாளி ஆண்டவரை அடியேனை நினைத்தருளும், ஆண்டவருக்கு அடிமை ஆக்கிவிட்டான். மரிக்கும் போது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய சாக்கியம். நீ யாருக்கு அடிமை? பாவத்துக்கு அடிமையா? உலகத்துக்கு அடிமையா? தேவனுக்கு அடிமையா? தேவனுக்கு அடிமையா இருந்தால் நீதி உனக்கு கிடைக்கும் பலன் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோகத்தில் உனக்கு பலன் கிடைக்கும் என்று நீ விசுவாசிக்கலாம். யாருக்கு நீங்க அடிமை? பணத்துக்கு அடிமையா? பணமும் அழிஞ்சிடும், பணத்து மூலம் அந்த பொருளும் அழிஞ்சிடும். தேவ கிருபை நித்திய ஜீவனை தந்துடும். அடியேனை நினைத்த ராஜ்யத்தில் வரும்போது என்ன பிரியமான ஜபம், என்ன அருமையான ஜபம். உடனே இயேசு அவன் நோக்கி, இன்றைக்கு, இன்றைக்கு, என்னைக்கு, இன்னைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாக உனக்கு சொல்கிறேன் என்றார். இன்னைக்கு இப்பதான் உன் வேதனை தீரணுமா? சத்துரை ஜெயிக்கணுமா? இன்னைக்கு தான் ரட்சணை, இன்னைக்கு தான் அனுக்கிரக காலம். ஏன் நம்புகிறாயா சகோதரி சகோதரியே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துல பெங்களூர்ல ரட்சிப்பு நாள் அனுசரிச்சேன். அப்பொழுது சில விருந்தினர்லாம் கூப்பிட்டேன். ஒரு வேத பண்டிதர் ஒருத்தர் வந்தார். வந்த உடனே மீட்டிங்கை பார்த்த உடனே அவருக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. சொன்னார், பாஸ்டர், என்னுடைய என் மனைவிக்கு தங்கச்சி மக விஷம் குடிச்சிட்டா. பெங்களூர்ல யாராவது திட்டினா விஷம் குடிச்சிருவாங்க. வாழ்றது மோசமா வாழ்வாங்க, திட்டினா விஷம் குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டா. அவ சிவாஜி நகர் சிஎஸ் சர்ச்சில் மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கான். பொழைப்பால பொழைக்க மாட்டேன்னு தெரியல. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், நீங்க இந்த ஊழியத்துக்கு அபிஷேகம் தொட்டா அவன் பொழைச்சுக்குவான்னு நம்புறேன். வந்து ஜெபம் பண்றீங்களா? சரிங்க பிரதர், வரேன். அந்த பிள்ளை பேர் எஸ் எஸ் ஜபக்கனி, ஞாபகம் இருக்கு. ஏன் ஓப்பன் சொல்ல தெரியுமா? சுகமான பிறகு பிரச்சனை கிடையாதுப்பா. சுகமாகாதான் பிரச்சனை. உன் பாவம் மன்னிக்கப்பட்டா உன் பாவம் உனக்கு குற்றவாளியா. குஷ்டரோகி அந்த சீமோன் வீட்டுல பேதுரு ஏன் இருந்தான் தெரியுமா? குஷ்டரோகி கிடையாது, குஷ்டரோகியா இருந்தவன். நேரா போனேன். அவங்க அம்மா அந்த ஹாஸ்பிட்டல் நர்ஸ். இங்க டியூபு, இங்க டியூபு, இங்க டியூபு, எல்லாம் டியூப். நான் வந்து கிட்ட போயிட்டு, ஏம்மா இப்படி பண்ண? நீ செத்தா நரகம் போவ தெரியுமா உனக்கு? பாவத்தை மன்னி ஆண்டன்னு கேளு. இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவே பாவத்தை மன்னின்னு கேளு, இப்போ கர்த்தர் விடுவிப்பார். ஏசப்பா பாவத்தை மன்னி ஏசப்பா. ஒரு சின்ன கண்ணீர் கையை தொட்டு ஜெபம் பண்ணிட்டேன், வல்லமை இறங்கிட்டு. இது நடந்தது ஒரு வெள்ளிக்கிழமை. திங்கக்கிழமை போன் பண்ணி பிரதர் போன் பண்ணி, பிரதர் எஸ் ஜெபகம் எப்படி இருக்கா? ஸ்கூலுக்கு போயிட்டாரு, ஸ்கூலுக்கு போயிட்டாராம். ஆஸ்பத்திரியில மரணப்படுக்கையில் கிடந்தவ திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போயிட்டான்னு தெரியுமா? மனம் திரும்பி விட்டால் உன் மரணத்தை தேவன் நிச்சயமா நிக்கிரமாக்கிடுவார், உன் வேதனை மாற்றி விடுவார். அன்னைக்கே விடுதலை கிடைச்சிடும். இதெல்லாம் எங்க தகுதியினால் நடந்ததுன்னு சொல்ல மாட்டோம். எல்லாம் கிருபைதான், எல்லாம் கிருபைதான், எல்லாம் கிருபைதான். நன்மையான சரீரத்தை வாசமாக இருப்பதில்லை. கிருபையினாலும் நன்மையினால் நிறைந்த தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்மை தேவன் ஆசீர்வதித்து நிறைய பேர் ஆசீர்வதிக்க பயன்படுத்துவார்.